இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி தாயாம் திரு அவை மிலான் நகரத்தினுடைய புனித கால்டினஸ் என்கிற ஆயருடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவர் வாழ்ந்தது வந்து திருச்சபையினுடைய வரலாற்றில் பதினோராவது நூற்றாண்டில். இவர் வந்து இரண்டு திருத்தந்தையர்களுக்கு தலைமை செயலராக இருந்தார் என்றும், அதற்கு பிறகு இவர் வந்து மிலான் நகரத்தினுடைய ஆயராகவும் கர்தினாலாகவும் உயர்த்தப்பட்டார் என்றும், இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் பல தப்பறிகளுக்கு எதிராக ரொம்ப தீவிரமாக மறை உரையாற்றி மக்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் ஆயராக பணிபுரிந்த அந்த ஒரு நாட்களில் ஏழை எளியவர்கள் இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய பொருளுதவியை செய்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தினார். அதே நேரத்தில் ஒழுங்கினமாக இருந்த குருக்கள் மற்றும் துறவரத்தாருடைய வாழ்க்கை முறையில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி அவர்கள் நல்வாழ்வு வாழ அவர்களுக்கு பேருதவி செய்தார் என்றும் இந்த மிலான் நகரத்தினுடைய புனித கால்டினஸ் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இறந்தது கூட ஒரு தவறான தப்பிரைக்கு எதிராக மறைவுரை ஆற்றி கொண்டிருந்த பொழுது மிகவும் தீவிரமாக கிறிஸ்துவில் நம்ம விசுவாசம் வைத்திருக்க வேண்டும், கத்தோலிக்க திருச்சபையோடு இணைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை பற்றி பேசி கொண்டிருந்த பொழுது உணர்ச்சி மேலிட்டவராய் திருப்பலியில மறைவுரை ஆற்றும் பொழுதே இவர் மாரடைப்பால் மரணமடைந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, திருச்சபை மீது நமக்கு எந்த அளவுக்கு பற்று இருக்கிறது அல்லது நமது பங்கின் மீது எவ்வளவு பற்று இருக்கிறது என்பதை பற்றி சிந்திக்க இவருடைய வாழ்வு நமக்கு இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறது. பல நேரங்களில் ஏதோ ஒரு பங்குல நம்ம பங்கு மக்களாக இருக்கிறோம். வெளியூரிலிருந்து வேலை செய்வதற்காக இன்னொரு பங்குல வந்திருக்கிறோம். இந்த பங்கின் மீதும் நமக்கு அன்பு கிடையாது, அல்லது நம்முடைய தாய் பங்கின் மீதும் அன்பு கிடையாது. அங்கே கேட்டால் நான் இங்கே இருக்கேன், அல்லது இங்கே கேட்டால் அங்கே இருக்கிறேன் அப்படி என்று விசுவாசம் இல்லாத ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாய் அல்லது திருச்சபையின் மீது பற்று இல்லாத ஒரு கிறிஸ்தவர்களாய், ஒரு மேம்போக்கான ஒரு கிறிஸ்தவர்களாய் இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நமக்குத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் அழகான ஒரு செய்தியை தாங்கி வருகிறது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு தாயானவர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபாதர், கொஞ்சம் குடும்பத்துக்காக ப்ரேயர் பண்ணுங்க, குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவு, சமாதானம் கிடையாது, பிள்ளைங்க ரெண்டு பேரும் படிச்சுட்டு வேலை செய்கிறாங்க, குடும்பத்தில் சமாதானம் கிடையாது, அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு தெரியல, அதனால் தயவுசெய்து எங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்டேன். அம்மா, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன், அல்லது என்னுடைய நண்பர்களை உங்களுடைய குடும்ப கருத்துக்காக நான் ஜெபிக்க வந்து கேட்குறேன், ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு கேள்வி கேட்குறேன், நான் ஜெபிக்கிறது இருக்கட்டும் அல்லது என்னுடைய நண்பர்கள் உங்களுக்காக ஜெபிப்பது இருக்கட்டும், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்களா? அந்த கேள்விக்கு அந்த அம்மாவிடமிருந்து பதில் இல்லை. இல்லை ஃபாதர், நாங்கள் ஜெபம் பண்ணி ஏன்னா பிஸியாக இருக்கோம், இல்லை அவர் லேட்டாக வராரு, பிள்ளைங்க வேலை டியூட்டி முடிச்சு லேட்டாக வராங்க, அதனால் நாங்கள் வந்து ஜெபம் பண்ணுறதில்ல ஃபாதர். கடைசியாக எப்போம்மா குடும்ப ஜெபம் பண்ணுனீங்க? அது இருக்கும் ஃபாதர், எட்டு ஒம்பது வருஷம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அன்புமிக்கவர்களே, நான் திரும்ப கேட்டேன், உங்கள் குடும்பத்தில் ஜெபத்தின் வாயிலாக கடவுளுடைய பிரசன்னத்தை நீங்கள் கொண்டு வரவில்லை என்றால், கடவுளுடைய பிரசன்னம் உங்கள் குடும்பத்தில் இல்லை என்றால், கடவுள் இல்லாத இடத்துல எப்படி அமைதி இருக்கும், சமாதானம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், நம்முடைய உடல் நலம் எப்படி இருக்கும்? ஏனென்றால் கடவுள் இருக்க வேண்டிய இடத்துல நாம் சாத்தானை கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். டிவி பெட்டிங்க, மொபைல் ஃபோன்ஸு அப்படி என்று இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு தேவையில்லாத பாவத்தை சார்ந்த காரியங்களை நம்ம பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அதிலேயே முழுவதும் கவனத்தை செலுத்தி கொண்டு இருக்கிற நேரத்தில் நிச்சயமாக இந்த மொபைல் ஃபோனு அல்லது இந்த டிவி பெட்டியிலிருந்து வர அந்த தவறான கருத்துக்கள் தான் நம்முடைய உள்ளத்தில் போகும். அதன் ஒரு காரணமாகவே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், ஒழுங்கீனங்கள் அல்லது குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற ஒரு சூழல் நமக்கு ஏற்படுகிறது. விசுவாசம் நம்முடைய குடும்பங்களில் இல்லை என்றால் கிறிஸ்து அங்கு வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. கிறிஸ்து நம்முடைய வாழ்வின் ஒளி, அவரே நம்முடைய வாழ்வு, அவரே நம்முடைய வழி, அவரே நம்முடைய நிலை வாழ்விற்கான உணவு அப்படி என்று தெரிந்தும் கிறிஸ்துவனுடைய பிரசன்னத்தை இறை வேண்டல் வாயிலாக நம்முடைய குடும்பத்திற்கு கொண்டு வரவில்லை என்றால் சாத்தானுடைய பிரசன்னம் தான் அங்கே இருக்கும். இருள் இருக்கும், மகிழ்ச்சியற்ற ஒரு சூழல் இருக்கும், போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும், சுயநலம் இருக்கும், தற்பெருமை இருக்கும், ஆணவம் இருக்கும். ஆகவே அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தினுடைய தொடக்கத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூதர்களை பார்த்து சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய பொது வாழ்க்கையில இறை வார்த்தை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு பழைய ஏற்பாட்டிலிருந்து மறைநூலிலிருந்து அவர்களுக்கான மேற்கோள்களை அவர் காண்பிக்கின்றார். அரும் பெரும் செயல்களை அவர்கள் முன்னால செய்கிறார். இருந்தாலும் யூதர்களுக்கு அவர் மேல் விசுவாசம் இல்லாத ஒரு நிலையை கண்டுதான் இன்றைக்கு இயேசு என்னை அனுப்பிய என் தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது அப்படிங்கிற வார்த்தைகளை தான் சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, என் தந்தை ஈர்த்தால் ஒழிய அப்படி என்றால் விசுவாசம் என்பது இறைவன் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு கொடை. அந்த விசுவாசம் என்கிற கொடை நம்முடைய குடும்பத்தில் இருக்கா? குடும்ப தலைவர்களுக்கு இருக்கா? குடும்ப தலைவிக்கு இருக்கா? குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கா? நம்முடைய கடவுள் கொடுக்கிற அந்த இலவசமான விசுவாசம் என்கிற கொடைக்காக மன்றாட உங்களை அன்போடு அழைக்கின்றேன். விசுவாசம் இல்லாத குடும்பங்களில் நிச்சயமாக மகிழ்ச்சி இராத அன்புமிக்கவர்களே. அதற்கு பிறகு இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விசுவாசம் என்கிற இந்த கொடையை பெற்று தந்தை நம்மை ஈர்த்து கொள்கிற பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதையும் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். அதாவது, வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர்கள் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டார்கள், ஆனால் இறந்து போயினர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உங்களுக்கு உணவாக கொடுக்கிறேன், அதை இந்த உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன் அப்படி என்று விண்ணக தந்தை விசுவாசம் என்கிற கொடையை நமக்கு கொடுக்கிறார். அந்த விசுவாசம் என்கிற கொடையோடு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உணவாக உட்கொண்டு நாம் வாழ்கிற பொழுது நாம் நிலை வாழ்வை பெறுவோம், இறந்தும் வாழ்வோம் என்கிற மிகப்பெரிய ஒரு கொடையை இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, குடும்பத்தில் குழப்பம் இருக்குது ஃபாதர், குடும்பத்தில் சந்தேகம் இருக்குது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்குது, மகிழ்ச்சியே இல்லை, நோய் நொடிகள் இருக்குது என்று சொல்பவர்கள் விசுவாசம் என்கிற கொடைக்காக செபியுங்கள். அந்த கொடையோடு சேர்ந்து நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழங்கும் தன்னையே நமக்கு உணவாக கொடுக்கிற அந்த வாழ்வு தரும் உணவை உட்கொண்டு நாமும் நிலை வாழ்வை பெறுவோம். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நிலை வாழ்வை இறைவனிடமிருந்து பெற்று பரிசாக கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.